அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அன்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கும், கருணாஸ் அண்ணனுக்கும், என் பங்காளி சூரிய அவர்களுக்கும், ஷாம், அனைத்து என் சொந்தங்களுக்கும், என் உயிரினும் மேலான அன்பு ரசிகர்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றி. இந்த கலைவாணர் அரங்கத்தை எனக்கு கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி. இன்று எனக்கு ஒத்துழைத்து அளித்த அனைத்து காவல்துறை காவலர்களுக்கும் நன்றி. ரொம்ப தாமதமாயிடுச்சு, ரொம்ப பேசணும்னு நினச்சிட்டு வந்தேன். அண்ணன் சீமா அண்ணனை பேசினா ஒரு பிரச்சனை இருக்குது. அவர் பேசுகிறதுலே நம்ம உள்ளே விழுந்துருவோம். நம்ம என்ன பேசுகிறோன்னு அடுத்து ஒன்றுமே தோணாது. இருந்தாலும் என்னை வந்து நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணம் என் தந்தை. அந்த தந்தை உருவில் எங்கள் அம்மாவை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக அடைகிறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப தாமதமாயிடுச்சு. அனைவருக்கும் என் என்னோட அருமை நண்பன் கேசிபி இந்த படத்தை தயாரித்து எனக்காக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. டைரக்டர் என்ன பேர் சொல்லணும்னு அதான் எனக்கே அப்பப்போ குழம்பிடுவேன். அப்பப்போ டிசைன் பண்ணும்போது நாங்களே குழம்பிடுவோம். ஒரு வாரத்துக்கு ஒரு பேர் வச்சுருவான். அதனால் இந்த பேர் கடைசியாக அவனுக்கு நிலைக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் கேமராமேன் ஜீவன் சார், இந்த படத்துக்கு ஒரு பெரிய அச்சாணி. அவர் இல்லைன்னா அந்த படம் இல்லைன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க. இந்த கதை உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த நமது என் அருமை அண்ணன் எம்எம்எஸ் மூர்த்தி அவர்களுக்கு நன்றி. இந்த படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான் இந்துஜா பொண்ணு, மேயாதமான், மெர்க்கூரி, இப்போ ஏழு எட்டு படங்கள் பண்ணிகிட்டு இருக்கான் அந்த பொண்ணு ஹீரோயின். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா. இது அவளுக்கு தேசிய விருது கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ajith ரசிகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பயந்தேன் நான். ரொம்ப சென்சிட்டிவான விஷயமாச்சே, எப்படி நம்ம இதை கையாளுறது, ஒரு டைலாக் நம்ம மீறி வச்சாலும் அது தப்பாயிருமே அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஒரு விஷயந்தான் பண்ணோம். அவர் வாழ்க்கையில் நடந்ததை அப்படியே வந்து அவரை கேரக்டரை பேஸ் பண்ணி இந்த படம் எடுத்தோம். அது உண்மையிலே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். நான் சொல்கிறதோட நீங்களே பார்த்து சொல்லுங்கள். ரொம்ப நன்றி அனைவருக்கும், ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் தாமதமாயிடுச்சு. பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு என்னோட நன்றி. Thank you.